எல்லாருக்கும் வணக்கம். ஒளிவட்டம் ஒளிவட்டம்னு சொல்லி நம்ம வந்து நிறையா பேரை வந்து கிண்டல்லாம் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து சூரிய ஒளிவட்டம். இந்த சூரிய ஒளிவட்டம் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ யூஸ்வலாக சிரஸ் க்ளவுட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த க்ளவுட்ஸ் வந்து அட்மாஸ்பியரில் வந்து ரொம்ப பயங்கரமான ஹைட்டில் இருக்கும். அந்த க்ளவுட்ஸில் வந்து யூஸ்வலாக ஐஸ் கிறிஸ்டல்ஸ் இருக்கும். தமிழில் சொல்லணுன்னா பனி படிகங்கள். சூரியன்லேருந்து அந்த சூரிய வெளிச்சம் வரும்போது அந்த ஐஸ் கிறிஸ்டல்ஸ்குள்ளே என்ட்ரான உடனே அந்த சூரிய வெளிச்சம் வந்து பெண்ட் ஆகும். மறுபடியும் அந்த ஐஸ் கிறிஸ்டல்ஸ்லேருந்து வெளியே வரும்போதும் அந்த லைட் வந்து பெண்ட் ஆகும். இந்த பெண்டிங் ஃபார்ம் ஆகுது பார்த்தீங்களா, இந்த வளைவுனால தான் நமக்கு வந்து இந்த ஒளிவட்டம் வந்து தெரியுது. இது வந்து யூஸ்வலாக குளிரான பிரதேசங்களில் பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு விஷயத்தோட பார்ப்போம். Take care, cheers, bye.